வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் எலக்ட்ரானிக் பேஸ்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஆஃபர் போயிட்டுருக்கு. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை பெற முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு 1 இயர் ட்ரெயினர் ரோல் ஒர்க் பண்ணுவீங்க. ஆஃப்டர் உங்களுடைய ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ், அட்டண்டன்ஸ், டிசிப்ளின் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் 2019 பேஜ்லேருந்து இப்போ கரண்ட்டாக 2024 வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோவில் ECE and EEE complete பண்ணவங்க இந்த வேலைவாய்ப்பில் டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் அந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கடிவாக்கம், அதாவது நியர்பை சுங்குவார் சத்திரம் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 19,500 ரூவா, அதாவது இன்க்ளூடிங் அட்டண்டன்ஸ் போனஸ் எல்லாம் சேர்த்து உங்கள் கையில் கிடைக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கம்பெனி சைடில் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டுக்குனா இருக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வாலாஜாபாத், செங்கல்பட்டு, தாம்பரம், படப்பை, ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம், பூந்தமல்லி இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா உங்களுடைய ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.